திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பதிகம்-5, பாடல்-6. பப்பு ஓதி பவணனாய் பிரிந்து ஒரு தலையோடு திரிந்தவனை, பப்பு ஓதி பவணனாய் பிரிந்தது ஒரு தலையோடு திரிந்தவனை, ஒப்பு ஓட ஓதுவித்து என் உள்ளத்தினுள் இருந்து அங்கு உறுதி காட்டி, ஒப்பு ஓட ஓதுவித்து என் உள்ளத்தினுள் இருந்து அங்கு உறுதி காட்டி, அப்போதைக்கு இப்போதும் அடியவர்க்கு ஆர் அமுதும் எம் ஆரூரரை, அப்போதைக்கு இப்போதும் அடியவர்க்கு ஆர் அமுதும் எம் ஆரூரரை, எப்போதும் நினையாதே இருட்டு அறையில் மலட்டு கறந்து எய்தவாறே, எப்போதும் நினையாதே இருட்டு அறையில் மலடு கறந்து எய்தவாறே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த ஆறாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அளவு விரிந்த பல சாத்திர நூல்களை, சமண மதத்தில் நிறையா நூல்கள் இருந்திருக்கு. அந்த நூலெல்லாம் படித்து ஒரு பிறவியும் ஒரு பயனும் இல்லை. அதாவது அவ்வளோ பிறவியை பிடித்து பிறவியை நீக்கி பயன் இல்லாமல் திரிந்து கொண்டிருந்தேன். நான் பலவிதமான முடி பறக்கப்பட்டு தலையெல்லாம் வந்து கேவலமாக வச்சு கொண்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருட்டா மதித்து என்னை சிவபெருமான் என்னை ஆட்கொண்டார். யார் ஆட்கொண்டார்? திருவாரூரில் இருக்கும் சிவபெருமான் என்னை ஆட்கொண்டார். அவர் ஞானத்தை எனக்கு நல்கி, ஏழு பிறவின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழு பிறவி, ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு உயிரை கொடுத்து நமக்கு மோட்சத்தை தருபவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட உயிரைக்கு உறுதியாக தன்மையை வீடு பேறு அடையும் வழியாக காட்டுபவன் ஆரூர் தலத்தில் இருக்கும் சிவபெருமான் தான் அப்படிங்கிறது இந்த பாட்டில் சொல்றார். அப்புறம் இதுல என்ன பழமொழி சொல்றார் அப்படின்னா, ஒரு இருட்டு அறையில் ஒரு மலட்டு பசுவில் போய் பால் கலந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் வந்து இவ்வளவு நாள் இருந்திருக்கேன். ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு பழமொழி சொல்றார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். இருட்டு அறையில் ஒரு மலட்டு பசுவை வந்து பால் கறக்கிறது வந்து எப்படி துன்பமாக இருக்குமோ அந்த மாதிரி இவ்வளவு நாள் காலத்தை வீணாக கழித்திருந்தேன். இப்போதுதான் எனக்கு எம்பெருமான் அருள் செய்ததுனால நான் வந்து அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டேங்கிறத இந்த பாட்டில் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.